இன்றைய முக்கிய செய்திகள். சென்னையில் நடைபெற்ற பிரேக் 2026 மாநாட்டில் ஏராளமான தொழில் நிறுவனர்கள், தொழில் முனைவோர்கள் மற்றும் வணிக உரிமையாளர்கள் ஒன்றிணைந்து கற்றல், நெட்வொர்க்கிங் மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு நாளாக உருவாக்கினர். இந்நிகழ்வானது சென்னை அடையாறு ராஜரத்தினம் கலையரங்கத்தில் நடப்பாண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வணிக மற்றும் சிந்தனை நிறைவு மாணவர்களில் ஒன்றாக சிறப்பாக நடைபெற்றது. இம்மாநாட்டில் 400க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர், தொழில் துறையை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் லோகோ அறிமுகம் செய்யப்பட்டது. அதன் காணொளியை காண்போம்.
Can we give a round of applause?
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். நம்மளோட WWBC ஓட லோகோ லான்ச் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாட்டர்டே. ஸோ நீங்க like yes okay, so Saturday இன்னைக்கும் உங்க பிசினஸை க்ரோ பண்றதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க. லாஸ்ட் மினிட்ல ஏகப்பட்ட confusions. Sorry for the delay. And main thing பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு நிறைய இடத்துல ஈவெண்ட் நடக்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி நிறைய பேருக்கு லொகேஷன் எங்க போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. So thank you so much. இன்னைக்கு நம்ம பிஸ்னஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக உங்களோட பிஸ்னஸை 10xஆ க்ரோ பண்றதுக்காக இங்க நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்க ரிசல்ட்ஸ் உங்களுக்கு 100% கிடைக்கும். Because இங்க வந்திருக்கவங்க எல்லாருமே பிஸ்னஸ்ல ஜாம்பவான், 100 crores club mister Atto Tamilarasan and விஎக்ஸ்எல்லோட founder and Dinesh, doctor Dinesh எல்லாருமே இங்க வந்திருக்காங்க. நமக்கு நம்ம பிஸ்னஸை எப்படி ஸ்கேல் அப் பண்ணணும், இப்போ இருக்க டெக்னாலஜி ஏஐ யூஸ் பண்ணி எப்படி நம்ம பிஸ்னஸை ஸ்கேல் அப் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான கம்ப்ளீட் கிளாரிட்டி நமக்கு இங்க கிடைக்க போகுது. அண்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இங்க வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு பேருக்கு கிளாப் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எவ்வளோ நம்ம பிஸியா இருந்தாலும், நம்ம பிசினஸ்ல நமக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தாலும் நீங்க இங்க வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க. So thank you so much for coming.